வார இறுதி நாட்களில், அதிலும் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பள்ளி செல்லும் மாணவர்கள் முதல் பணிக்கு செல்லும் இளைஞர்கள் வரை மைதானங்களுக்கு சென்று கிரிக்கெட் விளையாடுவது வழக்கம். சில ஆண்டுகளுக்கு முன்பு வீடுகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மைதானங்களுக்கு சென்று விளையாடியவர்கள் இன்று விளையாட இரண்டு மூன்று கிலோமீட்டர் செல்ல வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. ஒருபுறம் மெட்ரோ ரயில் போன்ற வளர்ச்சி திட்ட பணிகளுக்காக விளையாட்டு திடல்கள் மூடப்பட்டு வருகிறது. மறுபுறம் வார இறுதி நாட்களில் கார்ப்பரேட் மேட்சுகள் நடைபெறுவதால் பல்வேறு அரசு நிர்வாகங்களுக்கு கட்டுப்பாட்டில் உள்ள மைதானங்கள் வாடகைக்கு விடப்படுவதால் இளைஞர்கள் மைதானத்தில் விளையாட முடியாத நிலை உருவாகியுள்ளது.
நான் சின்ன வயசுலேருந்து பிறந்ததுலேருந்து விளையாடுறது வந்து ஐடிபி கிரவுண்டில் தான் விளையாடி இருக்கேன். ஆனால் அந்த கிரவுண்டு மூடினது வந்து எங்களுக்கு வாரமான ரிலாக்ஸேஷன் வந்து எங்களுக்கு கிரவுண்டு தான். அந்த கிரவுண்டே மூடிட்டாங்கன்னும் போது எங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து அங்கேருந்து என் வீடு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் இங்கே வந்து விளையாடுறேன். எதுக்காகனா எனக்கு கிரிக்கெட், எல்லாருமே கிரிக்கெட் தான் உயிர். அன்றைக்கி சண்டே ஆனால் அது விளையாடலன்னா நைட்டு தூங்கவும் முடியாது. அந்த அளவுக்கு அவங்கவுங்க மனசில் அஃபெக்ட் ஆகிருக்குது, சரிங்களா? இந்த கிரவுண்டும் மூடிட்டாங்கன்னா நாங்கள் எங்கே எங்கே போகிறதான்னு தெரியல.
கிரிக்கெட் விளையாட்டு பல ஆண்டு காலமாய் indian மக்களுடன் ஒன்று கலந்த ஒரு அங்கமாக மாறியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி விளையாடும் விளையாட்டாக கிரிக்கெட் இருக்கிறது என்றால் மாற்று கருத்தே கிடையாது. வளர்ந்து வரும் நாகரீக நவீன சூழலில் உடற்பயிற்சி என்பது அனைவருக்கும் அவசியம். அதை ஊக்கப்படுத்த வேண்டிய அரசு பெரும்பான்மை இளைஞர்கள் உடற்பயிற்சி மேற்கொள்ளும் கிரிக்கெட் விளையாட்டு மைதானங்களை தனியார் நிறுவனங்கள் நடத்தும் தொடர்களுக்கு வாடகைக்கு விடுவதன் மூலம் தடுக்கும் செயலாக மாறுகிறது.
காலேஜ் படிக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் கிரவுண்டுக்கு வருவேன். அதுவும் பி கிரவுண்ட் வந்து வாடகைக்கு கொடுத்துட்றாங்க. அதனால் இங்கேயே ஒரு எண்பது டீம் கிட்ட ஆடுறோம். இடுக்கமாக இருக்குது. பால்லாம் மேலே படுது, அடிபடுது.
தென் சென்னையை பொறுத்தவரையில் பத்திற்கும் மேற்பட்ட மைதானங்கள் இருந்த காலம் மாறி பட்டினப்பாக்கம் மாநகராட்சி திடல், தியாகராய நகர் சோமசுந்தரம் விளையாட்டு திடல், நுங்கம்பாக்கம் மாநகராட்சி விளையாட்டு திடல், சைதாப்பேட்டை விளையாட்டு திடல் என மைதானங்களின் எண்ணிக்கை ஒற்றை இலக்கிற்கு மாறியுள்ளது.
அந்த கிரவுண்டுக்கு போனால் எப்போ பார்த்தாலும் டோர்னமெண்ட்டு. அப்படியே கேமரா திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், ஜே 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 ஜேன்னு இருக்குது. இதில் எங்கே போய் பால் எடுக்கிறது, எப்படி ஃபீல்டிங் பண்ணுறது, மேலே இடிச்சுன்னு விழுறோம், மூக்கு வாயெல்லாம் போயிருது. அட்லீஸ்ட் அந்த கிரவுண்டை வந்து ஒரு சண்டே மட்டும், வேறு எந்த நாள் வேணாலும் டோர்னமெண்ட் வச்சுக்கோங்க, கார்பரேட்டுக்கு கொடுங்க, யாரு வேணாலும் கொடுங்க, அந்த சண்டே மட்டும் விட்டுருங்க. மீதி ஆறு நாள் இருக்குது வாரத்தில். அது தயவு செஞ்சு சண்டே மட்டும் ஒரு விதி விலக்காக கொடுத்துட்டிங்கன்னா பசங்க கொஞ்சம் சந்தோஷமாவது இருப்பாங்க.
இளைஞர்கள் மது போன்ற பல்வேறு தீய பழக்கங்களுக்கும் மொபைல் விளையாட்டுகளுக்கும் அடிமையாகி இருக்கும் இச்சூழலில் வெளியே விளையாட செல்லும் ஞாயிற்றுக்கிழமைகளையும் இதேபோல தனியார் நிறுவனங்களுக்கு வாடகைக்கு விட்டுவிட்டால் இளைஞர்கள் தீய பழக்க வழக்கத்திற்கு வழிவகுக்கும் சூழலையும் உருவாக்கும் நிலை உருவாகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே சம்பந்தப்பட்ட அரசு நிர்வாகங்கள் வார இறுதி நாட்களில் பெரு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் நடத்தும் போட்டித் தொடர்களுக்கு மைதானங்களை வாடகை விடுவதை தவிர்க்க வேண்டும் என்பதே இளைஞர்களின் கோரிக்கை.
மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் செய்தியாளர் மணிகண்டன்.